அண்ட் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட வந்து புலம்புன லேடிஸு, மேடம் சபரிமலைக்கு போயிட்டு வந்து மாலையை கூட கலட்டாமல் அவர் அப்படியே வந்து தண்ணி அடிக்க போயிட்டார் என் ஹஸ்பண்டுன்னு சொல்லி இந்த பாவம் தீர்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்னு சொல்லி கேட்ட லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட்ஸ்க்கெலாம் தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா லேடிஸு, ஐயோ இவங்க ஒழுங்காகவே இருக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் என்னத்துக்கு இப்படி வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புற லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பிள்ளைங்களுக்கு அந்த பாவம் போகக்கூடாதுன்னு. ஸோ இன்றைக்கி காலம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு பக்தியோட எல்லாரும் சாமி கும்பிட்டு சபரிமலைக்கு போகிறது போய் இப்போ லேடிஸ் எல்லாம் எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட வந்து ஐயோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இவர் போகிறாரே, இவர் நல்லபடியாக திரும்பி வரணும், அண்ட் இந்த பாவம் பிள்ளைங்களுக்கு வருது, இது பாவம் வராத இருக்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இதுக்கு விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம ஆறுதல் சொல்லி அனுப்பணும். இந்த மாதிரி ஒரு தெய்வ குத்தத்தையும் தெய்வத்தினுடைய பாவத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்குமே அது நல்லதில்லை தான். இப்போ கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்து எத்தனை பேருடைய உயிரெல்லாம் பலியாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கமெண்ட்டில் போடுறதோ இல்லை வந்து ஒரு கிரிட்டிசிசம் சொல்கிறதோ ரொம்ப ஈஸி. இதெல்லாம் ஒரு பதிவாக இதெல்லாம் போடுறீங்களா இதெல்லான்ட்டுன்னு. ஆனால் மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதனுடைய பயம் இருக்கணும்.